ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eleventh standard யார் இன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சுல உங்களுக்கு eleventh ஸ்டாண்டர்டுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு ரொம்ப லோ மார்க் எடுத்திருக்கீங்க. என்ன பண்ணலாம்? இந்த மார்க்கை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? Eleventh standard just qualify தானே சார், ஏன் சார் இப்படி பேசுகிறீங்க? ஜஸ்ட்டு குவாலிஃபைன்னு இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். ஆனால் நாளைக்கு டுவெல்த்தில் இதே மார்க் வந்துச்சுன்னா நினச்சி பாருங்களேன் என்ன ஆகும்னு. அதனால் டுவெல்த்தில் இப்படி ஆகாமல் இருக்கணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ஒழுக்கமாக என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற விஷயம் தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஐநூற்றி தொண்ணூறு மார்க்குக்கு மேலே எடுக்கணும் அறநூறுக்கு அப்படின்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் என்ன பண்ணால் முடியும் அப்படிங்கிறது பாருங்கள். நான் லீவ் டைம் படிக்க சொன்னேன், நிறைய பேர் அது படிக்கலை. இப்போவும் நீங்கள் வந்து விளையாண்டு தான் இருக்கீங்க. இப்போ லெவன்த்து மார்க் வந்தோன்னா சைலண்ட்டாக நீங்கள் உட்காண்ட்ருக்கிறது எனக்கு தெரியுது. ஒரு சிலர் ஐநூறு மார்க் எடுத்தீங்க, ஒரு சிலர் நானூற்றம்பதுக்கு மேலே எடுத்தீங்க. யாரெல்லாம் இங்கே நானூற்றம்பதுக்கு மேலே ஐநூறுக்கு மேலே எடுத்துறாங்களோ it is in safer zone. Safer இல்லாதவங்க நானூற்றி ஐம்பது கீழே இன்னும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அர்த்தம். நானூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுத்தவங்களும் பெரிய வந்து நல்ல மார்க் வந்துருச்சுன்னு அசால்ட்டாக இருக்க வேணாம். நீங்கள் டுவெல்த்தில் உங்களுடைய ஃபுல் ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுக்கணும். பதினாலு வருஷம் கல்வி எல்கேஜிலேருந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, லாஸ்ட்டாக இப்போ ப்ளஸ் டூக்கு வந்திருக்கீங்க. இங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் எங்கே ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்க? இதுதான் உங்கள் டேர்னிங் பாயிண்ட். ஒரு நல்ல கல்லூரி கிடைக்கணும்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் நல்லா படிக்கணும். இந்த வருஷம் நம்ம சேனலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. வாட்ஸ்அப் சேனல் நிறைய பேர் ஜாயின் பண்ண மாட்டீங்கன்னு தெரியல. கீழே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். So twelfth standard this year, so twelfth standard public exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ கொஸ்டின் பேப்பர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நம்ம அடித்து தூள் கலப்புறோம் இந்த வருஷம். ஸோ இந்த லீவு இப்போ ரெண்டு வாரம் இருக்குது, டூ வீக்ஸ் இருக்குது, சரிங்களா? இந்த டூ வீக்ஸில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நீங்கள் எந்திரிக்க ட்ரை பண்ணணும். இப்போ ட்ரை பண்ணணும்னா ஜூனுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு ஓப்பன் ஆகிறப்போ அப்புறம் ட்ரை பண்ண முடியாது. ஸ்கூலு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா முடியாது. இப்போவே நீங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிக்கணும். ஆனால் ஸ்கூல் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அட்லீஸ்ட் ஃபைவ் ஏஎம்க்கு எந்திரிக்கணும். அப்போ five thirty to just like நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷெடியூல் போட்டுக்கணும். செவன் தேர்ட்டி ஏஎம் முடி படிக்கணும். ஸ்கூல் ஓப்பன் ஆயிருச்சுன்னா ஒரு five o'clock to seven A M வந்து நீங்கள் ஷெடியூல் போட்டுக்கணும். மார்னிங் கட்டாயமாக மேக்ஸ் தான் படிக்கணும், அப்போ தான் நல்லா பதியும் மேக்ஸு. அடுத்த ஒரு ஷெடியூல் நீங்கள் அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மத்தியானம் வேணால் கொஞ்ச நேரம் குட்டி தூக்கம் போட்டுக்கோங்க. அடுத்தது மார்னிங் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு eleven to one eleven to one பிஎம்முக்கு நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா ஃபிசிக்ஸ். டெய்லியும் ஃபிசிக்ஸ் தான். அடுத்தது திரும்பவும் ஈவினிங் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா six thirty to eight thirty முடி வந்து பார்த்திங்கன்னா chemistry. So totally we want to study. பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கே, ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கே, எவ்வளோ ஆச்சு? நாலு ஆறு மணி நேரம் படிக்க போகிறோம். என்ன கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சிங்கன்னா கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இல்லை சார் எனக்கு ஒரு two two to four hours படித்தா போதும் அப்படின்னா அட்லீஸ்ட் போதும். இப்போதைக்கு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஹவர்ஸாவது படிங்க. ஆனால் என்னை கேட்டிங்கன்னா பலத்த ஒரு ஹார்ட் ஒர்க் போடணுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஒரு ஆறு மணி நேரம் இந்த ஒரு ஆறு மணி நேரம் படிக்கணும். இப்போதைக்கு இந்த மூணு சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம், படிச்சுக்கோ. பயாலஜி கூட அப்புறம் பார்த்துக்கலாம், கம்ப்யூட்டர் அப்புறம் பார்த்துக்கலாம், தமிழ் இங்கிலீஷ் பேர்டன் கிடையாது. ஸோ தயவு செய்து இந்த ஷெடியூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் ஈவினிங் ரெண்டு மார்னிங், ஓகேவா? Twelfth standard. சரி, இப்போ எவ்வளோ பேர் கிராஷ் சீரிஸ் ஃபாலோ பண்ணீங்க? எட்டு நாளோடது எவ்வளோ பேர் கிராஷ் சீரிஸ் போனாங்களோ ஒரு பத்து பேர். அதில் டியூஷன் கிளாஸஸ் போகிறவங்க எவ்வளோ பேரோ, அதில் வந்து எவ்வளோ பேர் வந்து சேஃபர் ஜோன், டியூஷன் கிளாஸ் போயிட்டால் சேஃபர் ஜோன் நினச்சிக்கிறது அப்படிலாம் கிடையாது. டியூஷன் கிளாஸ் போனாலும் நீ ஒழுக்கமாக படித்தாதான் மார்க் வரும். அங்கே வாத்தியார் சொல்லிக் கொடுக்க தான் முடியும், நீங்கள் படித்தாதான் அது அவுட்புட் கிடைக்கும். நீங்கள் லெவன்த்து மாதிரியே நீங்கள் நின்றுட்டீங்கன்னா, லெவன்த்து மாதிரியே நீங்கள் பண்ணிங்கன்னா மார்க் வராது. ஐயையோ முந்நூறு மார்க் எடுத்துகிட்டு, ஐயையோ முந்நூற்றம்பது மார்க் எடுத்துட்டேன்னா டுவெல்த்தில் இந்த மார்க் வந்துச்சுன்னா நினச்சி பாருங்கள். ஸோ இதுலேருந்து எப்படி மீண்டு வரணும், முந்நூற்றம்பது நானூறுலேருந்து மீண்டு வரணும், எப்படி ஒரு ஐநூற்றம்பது எடுக்கலாம்னா இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுங்கள். தினமும் டெஸ்ட் எழுதி பாருங்கள். நீங்கள் வந்து ரெண்டு ஒரு ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்க, மேக்ஸ் படிக்கிறீங்க, அதில் ஒரு மணி நேரம் மேக்ஸ் படிச்சுட்டு ஒரு மணி நேரம் ஏதாவது எழுதி பாருங்கள். ஒரு மணி நேரம் ஃபிசிக்ஸ் ரெண்டு கொஸ்டின் டெரிவேஷன் படிக்கிறியா, அந்த ரெண்டு டெரிவேஷன் அடுத்த ஒரு மணி நேரம் எழுதிப்பார். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் படிக்கிறியா, ஒரு பத்து கொஸ்டின், அந்த பத்து கொஸ்டினை டெஸ்ட் எழுதிப்பார், இல்லை அந்த பத்து கொஸ்டின் சொல்லிப்பார் மனசில். ஏன்னா நீ எதுவுமே பண்ணாமல் நீங்கள் உட்காந்துருக்கீங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. லெவன்த்தோட அவுட்புட் கண்டிப்பாக இங்கே ஒரு பாதிப்பு உண்டாக்கிக்கிறது. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அவங்க நினச்ச மார்க் வந்திருக்கு. மித்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சது தான், அவங்க எழுதின பர்ஃபார்மன்ஸ் படி மார்க் கம்மியாக வந்திருக்கு அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. லெவன்த்து ஸ்டாண்டர்டு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யாரும் படிக்காத காரணம் குவாலிஃபை அப்படிங்கிறனால, நீட் ஜேஇ போன்ற படிப்புகள் இருக்கனால தான் லெவன்த்துக்கு இன்னும் பப்ளிக் வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அதை தவிர்க்க முடியாது. தயவு செய்து டுவெல்த்துலையாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். என்னதான் நான் சொன்னாலும் என்னதான் இது பண்ணாலும் வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி நம்ம முருங்கை மரம் தான் ஏறிட்டு இருப்போம்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் சொல்கிறது கேட்கணும். ஒன்று நான் சொல்கிறது கேட்கணும், இல்லை வந்து யாராவது பேரண்ட்ஸ் சொல்கிறது கேட்கணும், இல்லை டியூஷன் டீச்சர் சொல்கிறது கேட்கணும், இல்லை ஸ்கூல் டீச்சர் சொல்கிறது. இப்போ யாருமே சொல்லாமல் கேட்டிங்கன்னா அந்த வயசில் நீங்கள் இருக்கீங்க, அந்த மெச்சூரிட்டிங்கிறது அப் இப்போ தான் ரைஸ் ஆக போகுது. அந்த ரெண்டுங்கட்டா வயசில் இருக்கிறனால நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. அது நம்ம புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து நான் ஹார்ஷாகவே சொல்கிறேன், நீங்கள் டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, நல்லா படிக்கணும்னா கட்டாயமாக அவுட்புட் கொடுக்கணும்னா ஹார்ட் ஒர்க் தேவை. சும்மா உட்காந்துட்டு வீட்டில் டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு டிவியை பார்த்துட்டு பெற்றவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு தயவு வெளியே போய் விளையாண்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு கேம் ஆடிட்டு இருந்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன் இந்த வருஷம் காலி அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் கொஸ்டின் பேப்பர் அவன் எப்படி கேட்குறானே சொல்ல முடியல, அப்படி கேட்குறான் கொஸ்டின் பேப்பர்ஸ். அதுலேயுமே மாணவர்கள் சென்டம் எடுக்கிறாங்க. டுவெல்த்தில் எவ்வளோ சென்டம் தெரியுமா? கெமிஸ்ட்ரி மூவாயிரம் பேர், டுவெல்த்தில் லெவன்த் மேக்ஸில் ஆயிரத்தி ஐநூறு பேர் சென்ட்டோம், ஃபிசிக்ஸில் ஆயிரத்தி ஐநூறு பேர் சென்ட்டோம். கஷ்டமாக கேட்டேன். அப்போ பார்த்துக்கோங்க, நீங்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்களும் வந்து எங்கே ஃபால்ட் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாருமே லெவன்த்தில் படிக்க மாட்டாங்க. லெவன்த்தில் ஐநூறு எடுத்தவங்ககிட்ட போய் கேளுங்க எவ்வளோ படிச்சிருப்பான்னு. அந்த மாதிரி தான் டுவெல்த்தும். நீங்கள் தான் நல்லா எழுதிருக்க மாட்டேன், கஷ்டம் கொஸ்டின் பேப்பர் கஷ்டம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இங்கே எல்லாருமே படிக்கிறவங்க தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட என்ன ஃபால்ட் இருக்குது, உங்ககிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, உங்ககிட்ட எதில் பிரச்சனை இருக்குது, அதை ரெக்டிஃபை பண்ணுங்கள், அதை ஸ்டடி பண்ணுங்கள். லெவன்த்தில் நீங்கள் வந்து என்ன தவறு பண்ணீங்களோ அதை டுவெல்த்தில் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த லீவுலேருந்தே ஆரம்பிங்க. எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. ஜூன் ஜூலையில் அந்த ஃபஸ்ட் மட்டும் அடித்து தூள் கலப்பணும், கோட்டையிலுக்கே அடித்து தூள் கலப்பணும். நீங்கள் இதில் எப்படியோ செட் ஆகிட்டீங்கன்னா அதிலே நீங்கள் நானூற்றம்பதுலேருந்து ஐநூறுக்குள்ளே எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கட்டாயமாக ஆப்பிளில் ஐநூறு எடுத்துடலாம், பப்ளிக்கில் ஐநூற்றம்பது நோக்கி போகலாம், ஏன் ஐநூற்றி தொண்ணூறு நோக்கி கூட போகலாம். கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும் நான் சொல்கிறேன். உங்ககிட்ட என்ன தப்பு இருக்குன்னு பாருங்கள், அடுத்தவங்க கிட்ட பார்க்காதீங்க. எங்கள் மாஸ்டர் வாத்தியாரை குறை சொல்கிறது இல்லை வந்து அவன் இவனை குறை சொல்கிறதெல்லாம் மலையேறி போச்சு. இன்றைக்கி நீ உங்ககிட்ட என்ன குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சாதான் ஷைன் ஆக முடியும். இந்த போட்டியான உலகத்தில் இப்படி இப்படி நண்டு மாதிரி ஓடிட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே காரியத்துக்காகாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? முடியாத பசங்க மேபி ரெண்டு ஹவர் எடுத்துக்கோங்க. ஆனால் ரெண்டு ஹவரில் மேக்ஸ் ஃபிசிக்ஸ் படிக்கிறேன்னா இன்னொரு ஹவர் நாளைக்கு வந்து ஃபிசிக்ஸ் பதிலாக கெமிஸ்ட்ரி படிங்க. ஆனால் மேக்ஸ் டெய்லி இருக்கணும். ஓகேவா? இது பண்ணிங்கன்னா கட் ஆஃப் உறுதி. ஸோ மார்க் ஏன் குறைவு? நீ ஸ்கேன் காப்பி எடுத்துப்பார், நீ எழுதுனது பார்த்தா உனக்கே தெரியும் ஏன் குறைவுன்னு. ஸோ அதனால் தயவு செய்து யார் மேலேயும் திணிச்சிட்டு இந்த மாதிரி அவங்க பண்ணிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்க கரெக்ஷன் பண்ண சரியில்லை இது மாதிரி யோசிக்கிறத விட்டுட்டு நீங்கள் என்ன நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு யோசிங்க. நல்லா படிக்கிற வழியை பாருங்கள், ஜெயிச்சிருங்க. வாழ்க்கையில் படிக்கிறது ரொம்ப முக்கியம், அது சொல்றது ரொம்ப முக்கியம். இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அது இப்போ இருந்தே கொண்டு வாங்க. That's it. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வெரி லோ மார்க் வாங்கிட்டீங்கன்னு இப்போ அழுகிறத விட முழிச்சுக்கிட்டு அந்த பொட்டன்ஷியல் ஹார்ட் ஒர்க்கை வெறிய டுவெல்த்தில் கொடுங்க. அவ்வளோதான். இப்போ இருக்கிறத மறந்துடுங்க. Okay, thank you.